நம்முடைய கலாச்சாரத்தை, தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த குடியரசு தினம் ராமர் கோயில் அமைந்ததற்கு பின்பாக சிறப்பு குடியரசு தினமாக மாறியிருக்கிறது.
ஆன்மீகம் இல்லை என்றால் அங்கு வந்து தேசபக்தி என்பது இருக்காது.
நான் தொண்ணூத்தி ஏழாவது வயதில் இருக்கின்றேன். சுதந்திர போராட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட்ல பதினாறு வயதிலே போலீஸ்காரன்ட்ட அடி வாங்கியிருக்கின்றேன். நான் என்னுடைய குடும்பத்தில் நாங்கள் பத்து பேர், அண்ணன் தம்பி சகோதர சகோதரி. இதுல ஐந்து பேர் ராணுவ வீரர்கள். அதுல பாகிஸ்தான் ராணுவம் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களை எல்லாம் அவமானப்படுத்திக் கொண்டிருந்திருக்கக்கூடிய பாகிஸ்தான் ராணுவர்களை பனிரெண்டு பேரை சுட்டவன் அவன் என்னுடைய தம்பி பக்தவத்சலம். ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மகாத்மா காந்தி அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு நமக்காக அந்த தந்திருக்கக்கூடிய சுதந்திரத்தை இரவோடு இரவாக நாங்கள் இழந்து விட்டோம். ஞாபகம் இருக்கிறதா? எமர்ஜென்சி என்கிற ஒரு போட்டியிலே we lost our independence on the night of night of June twenty-fifth. நமக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாரதத்திற்கு பொக்கிஷம் நரேந்திர மோடி அவர்கள். இந்த பொக்கிஷத்தை நம்முடைய நாட்டிற்கு தந்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். பாரதிய ஜனதா கட்சியுடைய சகோதர சகோதரிகளே, இதை ஏற்பாட்டு செய்திருக்கக்கூடிய தம்பி கரு நாகராஜன் அவர்களே, மதிப்பிற்குரிய vanathi srinivasan அவர்களே, சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்றால் இந்த எழுபத்தி ஐந்தாம் குடியரசு தினம் நமக்கு ஒரு மிக முக்கியமான ஒரு எழுச்சி தரக்கூடிய ஒரு குடியரசாக இருக்கிறது, குடியரசு நாளாக இருக்கிறது. இதில் நீங்கள் அனைவரும் நான் உங்களுக்கு ஒரு ஞாபகப்படுத்த வேண்டியது என்னுடைய கடமை என்பதற்காக சொல்கின்றேன். இருந்தால் எனக்கு இப்பொழுது நான் தொண்ணூற்றி ஏழாவது வயதில் இருக்கின்றேன். சுதந்திர போராட்டத்தில் நாற்பத்தி ரெண்டு ஆகஸ்ட்ல பதினாறு வயதிலே போலீஸ்காரன்ட்ட அடி வாங்கியிருக்கின்றேன். நான் என்னுடைய குடும்பத்தில் நாங்கள் பத்து பேர், அண்ணன் தம்பி சகோதர சகோதரி. இதில் ஐந்து பேர் இராணுவ வீரர்கள், ஐந்து பேர் எல்லாம். இப்போ ஒருவன் தான் இருக்கிறான், அவன் பக்தவசல ஹண்டே என்று. அவருக்கு எண்பத்தி எழுபத்தி அவர் வந்து பிரிகேடியராக இருக்கிறார். எண்பத்தி ஏழு வயசு. பங்களாதேஷில் கிட்டத்தட்ட கரியா பனிரெண்டு முஸ்லிம் அந்த பாகிஸ்தான் அந்த பாகிஸ்தான் இராணுவம் அங்கே இருக்கக்கூடிய முஸ்லிம் பெண்களை எல்லாம் அவமானப்படுத்தி கொண்டிருந்திருக்கக்கூடிய பாகிஸ்தான் இராணுவர்களை பனிரெண்டு பேரை சுட்டவன் அவன் என்னுடைய தம்பி பக்தவத்சலம் பக்தவத்சல ஹண்டே என்றவன். கடைசியாக ஒன்றே ஒன்று, தயவு செய்து எல்லோரும் குறிப்பாக ஊடகத்தில் இருக்கக்கூடிய நண்பர்கள் தெரிந்து கொள்ள வேண்டியது, ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஐந்தாம் ஆண்டு மகாத்மா காந்தி அத்தனை பேரும் கஷ்டப்பட்டு நமக்காக அந்த தந்திருக்கக்கூடிய சுதந்திரத்தை இரவோடு இரவாக நாங்கள் இழந்து விட்டோம். ஞாபகம் இருக்கிறதா? எமர்ஜென்சி என்கிற ஒரு போட்டிலே we lost our independence on the night of night of June twenty-fifth because of clamping of emergency. அதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அதனை மீண்டும் காப்பாற்றி அதனெல்லாம் திருத்தியது யார் என்றால் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்கள். நாற்பத்தி ரெண்டாவது திருத்தத்தில் முழுக்க முழுக்க சுதந்திரம் போயிடுச்சு. அதற்கு பிறகு எழுபத்தி எட்டாம் ஆண்டு வந்த மொரார்ஜி தேசாய் தலைமையில் இருக்கக்கூடிய வாஜ்பாய் அவர்களும் அத்வானி அவர்களும் நாற்பத்தி நாலாவது திருத்தத்தின் மூலமாக நாம் இழந்த அந்த சுதந்திரத்தை முழுமையாக பெற்றிருக்கிறார்கள். இறுதியாக சொல்ல வேண்டும் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய இருக்கக்கூடிய ஒரு பெரிய பாரதத்திற்கு பொக்கிஷம் நரேந்திர மோடி அவர்கள். இந்த பொக்கிஷத்தை நம்முடைய நாட்டிற்கு தந்தவர் அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்கள். நரேந்திர மோடி அவர்கள் டெல்லியில் இருந்தார்கள். கோ அண்ட் ஒர்க், நீ முதலமைச்சர் பதவி எடுத்துக்கொள்ளுங்கள் என்று அவரை அனுப்பி அவரை ஒரு பெரிய தலைவராக, உலகத் தலைவராக நம்முடைய நாட்டிற்கு இந்த பொக்கிஷத்தை தந்திருக்கக்கூடிய அடல் பிஹாரி வாஜ்பாய் அவர்களுக்கும் நாம் தலைவணங்குகிறோம். இன்னும் நிறைய காரியங்கள் நம்முடைய பாரத பிரதமர் செய்ய வேண்டியிருக்கிறது. அதற்கு நரேந்திர மோடி அவர்களுக்கு நாம் துணையாக இருப்போம் என்று சொல்லி இந்த வாய்ப்பளித்தமைக்காக நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். வணக்கம்.
உலக நாடுகளுக்கு மத்தியிலே மிகப்பெரிய ஜனநாயக நாடு எப்படி தன்னுடைய ஜனநாயக தன்மையை காத்து கொண்டு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு நாளும் தன்னுடைய புதிய பரிணாமங்களை காட்டிக்கொண்டிருக்கிறது என்பது நம் அத்தனை பேருக்கும் பெருமை தரக்கூடிய ஒரு விஷயம். இந்த குடியரசு தினத்தை கொண்டாடுவதற்கு காரணமாக, இந்த நாட்டினுடைய சுதந்திரத்திற்கு காரணமாக இருந்த அத்தனை தியாகிகளுக்கும் இந்த நேரத்தில் எங்களுடைய வணக்கங்களை நாங்கள் தெரிவிக்கிறோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய மத்தியில் இருக்கின்ற ஆட்சி இந்த நாட்டில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு குடிமக்களுடைய நலனை முன்னிறுத்தி செயல்படுகின்ற ஆட்சி. பிரதமர் மோடி அவர்களுடைய கவனத்திலே ஏழை மக்களுடைய முன்னேற்றம், பெண்களுடைய அதிகாரம், இளைஞர்களுக்கான வாய்ப்புகள், விவசாயிகளுக்கான நலன் என்று ஒவ்வொரு தரப்பு மக்களுடைய நலனை முன்னிறுத்தி ஆட்சி செய்து கொண்டிருக்கின்ற பிரதமர் மோடி அவர்களுடைய அரசு அடுத்த குடியரசு தினத்தின் போது இன்னும் அடுத்த நிலையிலே, பொருளாதாரத்திலே, நம்முடைய வளர்ச்சியிலே, விஞ்ஞான ரீதியான வளர்ச்சியிலே அடுத்த நிலைக்கு பாரதத்தை எடுத்துச் சென்றிருக்கும் என்கின்ற நம்பிக்கையோடு நம்முடைய கலாச்சாரத்தை, தேசியத்தை நேசிக்கின்ற ஒவ்வொருவருக்கும் இந்த குடியரசு தினம் ராமர் கோயில் அமைந்ததற்கு பின்பாக சிறப்பு குடியரசு தினமாக மாறியிருக்கிறது. உலகம் முழுக்க இருக்கக்கூடிய இந்தியர்கள் தங்களுடைய அடையாளத்தோடு, தங்களுடைய தனித்தன்மையோடு, இந்த நாட்டினுடைய தேசியம் தலை நிமிர்ந்து நிற்கின்ற பெருமித உணர்வோடு குடியரசு தினத்தை கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். ஒவ்வொருவருக்கும் என்னுடைய இனிய குடியரசு தின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இந்த வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
பத்து உலகத்தில் பத்தாவது இடத்தில் இருந்த பொருளாதாரத்தை ஐந்தாவது இடத்திற்கு கொண்டு வந்திருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள் மூன்றாவது இடத்தை நாம் பிடிக்க இருக்கின்றோம் என்று அறிக்கை வந்து சொல்கின்றது. அதே போன்று ஒரு தூய்மையான அரசியலை அவர் வந்து கொடுத்திருக்கின்றார் இந்த இந்தியாவிற்காக. விடுதலை பெற்று இவ்வளவு ஆண்டுகள் கழித்தும், எழுபது எழுபத்தைந்து ஆண்டுகள் கழித்தும் ஒரு மிகப்பெரிய ஒரு தூய்மையான ஒரு அரசியலை கொடுத்திருக்கின்றார் என்றால் அது நிச்சயமாக நம்மால் மறுக்க முடியாது. ஆன்மீகம், அதை பற்றி கூறுவதற்கு வார்த்தைகளே போதாது என்று நாம் கூறலாம். ஆன்மீகம் இல்லை என்றால் அங்கு வந்து தேசபக்தி என்பது இருக்காது. நான் வியந்ததுண்டு, நமது முன்னோர்கள் எட்டு திக்கும் சென்றார்கள், சென்ற இடமெல்லாம் வெற்றி கொடி நாட்டினார்கள், அவர்களுடைய திருப்பாதம் படியாத இடமே இல்லை என்று நாம் கூறலாம். உலகத்தில் எந்த மூலையில் போனாலும் அவர்களுடைய அந்த ஃபுட் பிரிண்ட்ஸ் நம்மளால் பார்க்க முடியும். வீரத்தில் சிறந்தவர்களாக இருந்தார்கள், ஞானத்தில் சிறந்தவர்களாக இருந்தார்கள், தனி மனித ஒழுக்கத்தில் சிறந்தவர்களாக இருந்தார்கள், அறிவில் சிறந்தவர்களாக இருந்தார்கள். நான் நினைத்ததுண்டு, எல்லா நற்பண்புகளும் ஒரு மனிதனிடம் எப்படி வர முடியும் என்று. அப்பொழுதுதான் எனக்கு கிடைத்த விடை, அவர்களிடம் தேசப்பற்று என்பது ஒன்று இருந்தது. அந்த விதை விருட்சமாக வளர்ந்து எல்லா நற்பண்புகளும் அவர்களிடம் கொடுத்தது என்று. அந்த தேசப்பற்றை இன்று நமது பாரத பிரதமர் ஒவ்வொரு மக்களிடம் அவர் விதைத்து வருகின்றார். மிகப்பெரிய விருட்சமாக வளரும் இந்தியா மிகப்பெரிய நாடாக உலகத்தில் திகழும், எடுத்துக்காட்டாக திகழும். ஆகையால் தான் இந்த இந்த நாளில், அதாவது தீம் அப்படின்னு சொல்லுவாங்க, இரண்டு தீம் கொண்டு வந்திருக்காங்க. அதாவது வந்து வளர்ந்த நாடாக, முன்னேற்றம் அடைந்த நாடாக, இரண்டாவது உலகத்தில் வந்து ஒரு தாய் நாடாக, அதாவது டெமோக்ரஸிக்கு வந்து ஒரு தாய் நாடாக வந்து நம்ம இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கொண்டு வந்திருக்கிறார். இதில் மாற்று கருத்து கிடையாது. ஆகையால் எல்லா புகழும் இறைவனுக்கே. அது போன்று எல்லா புகழும் இந்தியா வந்து முன்னேற்றத்தை நோக்கி அது செல்கின்றது என்றால் அது நமது மரியாதைக்குரிய பாரத பிரதமர் திரு மோடி அவர்களையே சாரும். ஜெய் ஹிந்த், ஜெய் பாரத்.